மச்சானோட ஸ்டைல பாரு, கொண்டாட்டம் நூறு ஆட்டம் போடு.
ராகத்தோட பாடப்பா, ராகமே இல்ல.
என்னமோ நமக்கு பாட தெரிஞ்ச மாதிரி சந்தோஷத்துல இருக்கேன், பாட்டு பாடுறேன், அவ்வளவுதான்.
ஆனா டெய்லி நைட்டு ஐபிஎல் நடுவுல இந்த பாட்டை கேட்டு மக்கள்லாம் கொந்தளிச்சு போறாங்க.
நான் என்னப்பா சல்மான் கானா ராகத்தோடையும் தாளத்தோடையும் பாடுறதுக்கு? நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி பாடுறேன், அவ்வளவுதான்.
எதுக்கு இவ்வளவு குஷியா இருக்க?
அது சொன்னா நீ வந்து ரொம்ப பொறாமப்படுவியே. அதாவது இந்த பேப்பர் பாத்தியா, முதல் பக்கம். என்னைக்காவது தமிழக வரலாற்றிலேயே ஒரு பக்கம் முழுக்க ஒரு செய்தியை போட்டு பார்த்திருக்கியா? தமிழக அரசினுடைய சாதனைகளை இந்த பேப்பர்ல தெல்ல தெளிவா விளக்கியிருக்காங்க. இது மட்டுமே போதும்பா உங்களுக்கு பதிலடியா கொடுக்கறதுக்கு.
இங்க காட்டு. யோ, இது டிஐபிஆர் விளம்பரம் ஐயா, யாரு காசு கொடுத்தாலும் போடுவாங்க ஐயா.
என்னையா செய்தி கிடையாது அது.
சும்மா செய்தியெல்லாம் கிடையாது, இதெல்லாம் ஒரு செய்தி தூக்கிட்டு வர.
ஐயோ இல்ல போட்டா வேற பயங்கரமா போட்டு செய்தி போட்டிருக்காங்களே. நான் கூட நம்ம ஆட்சிக்கு பெருமை நினைச்சா இப்படி என்னமோ போட்டிருக்காங்களப்பா. இந்த மாதிரி modi அவர்கள் போட்டா போட்டு நீங்களும் போட வேண்டியதானே, ஏன் போட மாட்டீங்க?
அதான் போட்டிருக்கோம், நிறைய போட்டிருக்கோம் நாங்க.
நிறைய போட்டிருக்கீங்க. அப்ப நீங்களும் விளம்பரம், இப்ப நீங்களும் விளம்பரம் ஆட்சி தான்.
நீ பார்த்தது இல்ல பின்ன உனக்கு விளம்பரம் தேவைப்படும் போது இப்ப பாரு, எங்களை பத்தி தவறான செய்தியை பரப்பிட்டு இருக்கும்போது எங்களுக்கு விளம்பரம் தேவை இல்லையா?
ஆஹ் இல்ல தவறான செய்தி செய்தின்னு சொல்றியே. நாங்க வந்து பல நாட்களா சொல்லிக்கிட்டு இருக்கோம் annamalai அவர்களுக்கு வந்து அவருடைய தலைவர் பதவிக்கு ஆபத்து இருக்குன்னு.
ம்
இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் வந்து டெல்லிக்கு போயிருக்காராமே நேத்து.
ம்
இன்னைக்கு வந்து அவர் ஏதோ முக்கியமானவங்களை சந்திக்கலாம், அதன் பிறகு சில மாற்றங்கள் நிகழலாம் அப்படிலாம் சொல்றாங்களே.
நீ பொதுவா சொல்லுவல்ல, modi எங்க போனாலுமே அதை யாரு யார் கூட மீட் பண்றாரு அதெல்லாம் பார்க்கணும், சோர்ஸ் இருக்குன்ட்டு.
ம் ஆமா ஆமா.
இப்ப சொல்ல யார் தான் அந்த சோர்ஸ்?
என்னன்னா இது வந்து ரொம்ப ரகசியமா வைக்கிறாங்களாம். ஏன்னா ஏற்கனவே ஆறாம் தேதி ரிசல்ட் வந்துடும், ரிசல்ட் வந்துடும், annamalai ஆறாம் தேதியே மாத்திருவாங்க நாங்க சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு எட்டாம் தேதி ஆயிப்போச்சு, இன்னுமே மாத்தல. அதான் கொஞ்சம்.
நீ பத்தாம் தேதி ஆனாலும் சரி, இருபதாம் தேதி ஆனாலும் சரி, நீ வந்து கடைசி வரைக்கும் எதிர்பார்த்துட்டே இருக்க வேண்டியதுதான்.
ஆ ஆ அப்ப மாத்த மாட்டாங்கங்கிறியா? ஆ
இல்லப்பா, நேத்துக்கு annamalai அவர்கள் பிரஸ் மீட்ல தெளிவா சொல்லிட்டாரு.
சரி.
என்ன சொன்னாரு?
ஆ
மாநில தலைவர் யாராக இருந்தாலும் சரி, நான் என்னுடைய கடமையை தமிழ்நாட்டில் செய்து கொண்டே இருப்பேன்ட்டு.
ம்
என்ன பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுடைய பாஜக ஃபேஸா அவர் தான் இருப்பாரு.
ஆமா. ம் ம்
அவர் வந்து தமிழ்நாட்டை விட்டு போக மாட்டாரு, உங்களுக்கு கொடசல் கொடுத்துட்டே தான் இருக்க போறாரு. நீ வந்து சந்தோஷமா இருக்காத.
நான் என்னப்பா சந்தோஷம் சந்தோஷம் இல்லாம இருக்கிறதெல்லாம். எனக்கு தேவை நாங்க வந்து தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி பொருளாதார வளர்ச்சி, இங்க ஒரு பொருளாதார வளர்ச்சி மட்டும் கிடையாது, குவியும் முதலீடுகள், சீரான வளர்ச்சி, எதிர்கால இலக்கு, சாதனை வளர்ச்சி வீதம் எல்லாமே ஆதாரத்தோட போட்டிருக்கோம். இந்த மாதிரி தொடர்ந்து வளர்ச்சி வந்துகிட்டே இருக்கணும். அது மட்டும் தான் என்னோட ஆசை.
சூப்பர். இது குவியும் முதலீடுகள் அதுதானே.
ஆஹ்
இப்போ இந்த குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட்டுக்கு போனீங்கல்ல, யாரு இவர் டிஆர்பி ராஜா போனான்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா.
எவ்வளவு முதலீடுகள் எடுத்துட்டு வந்தீங்க சுவிட்சர்லாந்துல?
எங்க சுவிட்சர்லாந்து தானே, அங்க போய் நாங்க என்ன பேசணும்னு உனக்கு ஞாபகம் இருக்கா?
என்ன பேச
மகாராஷ்டிராக்கு முதலீடு வந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் சரி, முதலீடை வாங்குறதுல நமக்குள்ள போட்டி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது இந்தியாவுக்கு தானே வருது, என்ன இருந்தாலும் நாங்க போட்டி போடுறதுனால தானே மகாராஷ்டிராக்கு போகுது அப்படிங்கிற மாதிரி அங்க வந்து எங்களுடைய பெருந்தன்மையை காட்டி நாட்டினுடைய ஒருமைப்பாட்டுக்கு நாங்க வழிவகுத்திருக்கோம்.
பெருந்தன்மையை காட்டிட்டு சரி, எங்களுக்கு ஒன்னும் வரலங்கிறது இப்படி சொல்லலாமா?
என்ன வரல அப்படிலாம் கிடையாது தம்பி, இப்படிலாம் பேசாத.
முதல்ல இன்னொன்னு என்னது, சீரான வளர்ச்சி, எதிர்கால இலக்கு, சாதனை வளர்ச்சி விகிதம். சரிப்பா, சட்டம் ஒழுங்கு, அது கடன் எவ்வளவு வாங்கியிருக்கீங்க அதை பத்திலாம் இங்க இல்ல.
எப்பா ஒரு ஆட்சியை நடத்தணும் அப்படின்னா கடன் வாங்குறது அப்படிங்கிறது இயல்பு தானே. கடன் வாங்காம யாராவது ஆட்சி நடத்த முடியுமா? மக்களுக்கு நல்லது செய்யறோம், அதனால கடன் வாங்குறோம், கடனை திரும்ப அடைக்க போறோம்.
ஆனா நம்பர் ஒன்னா இதுதானுங்களா?
அண்ணா என்னங்கண்ணா இப்படி பேசுறீங்க? நம்பர் ஒன்னு இல்ல, இன்னொரு
கடன் வாங்குற நம்பர் ஒன்னா ஆகியிருக்கீங்களே.
கடன் வாங்குற நம்பர் ஒன்னா இருந்தா என்னப்பா? இப்ப மக்கள் நல்லா இருக்காங்களா? சுபிச்சமா இருக்காங்களா?
நீ சொல்ல சுபிட்சமா இருக்கியா?
அதுக்கு நான்லாம் சுபிச்சமா இருக்கேன். எங்க பேர் பேப்பர்லாம் வாங்குறேன். அந்த அந்த காலத்துல ரெண்டு ரூபாய்க்கு வித்துச்சு பேப்பரு, இப்ப எட்டு ரூபா ஒன்பது ரூபா ஆகுது.
இது எப்படி தெரியுமா இருக்கு, இந்த முதல் படத்துல மக்கள்ல வெளில போறாங்க, ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிடுறாங்க.
ஆஹ் ஆஹ்
ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிடுறது எவ்வளவு பெரிய வளர்ச்சி தெரியுமா?
இன்னைக்கு நீ வந்து சென்னையில ஐபிஎல் மேட்ச் நடக்குது. எல்லாரும் என்ன சொல்றாங்க பாருங்கங்க, மூவாயிரம் ரூபாய் டிக்கெட்டை பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க, நாங்க வாங்கி போய் பாக்குறோம் அப்படின்னா எல்லாம் எங்க ஆட்சியில அந்த அளவுக்கு காசை அளவுக்கு மீறி செலவழிக்கிறாங்கப்பா.
ஆஹ் மூவாயிரம் ரூபாய் டிக்கெட்டை பதினஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் விற்கிறத கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு அரசாங்கம், நீ எல்லாம் பேசலாமா?
ஆஹ்
எனக்கு தெரிஞ்சு சேப்பாக்கு எந்த தொகுதியில இருக்கு?
சேப்பாக்கு சேப்பாக்கம் தொகுதியில இருக்கு.
அது யார் எம்எல்ஏ?
அதெல்லாம் எப்ப எம்எல்ஏங்கிறவர் அந்த இருக்கக்கூடிய மக்களுக்கு நல்லது பண்ணணும், அவ்வளவுதான்.
அதான் நல்லது பண்றாரு.
இல்ல இப்ப திருப்பூர்ல இருந்து இங்க வந்து மேட்ச் பாக்குறாங்க, மதுரையில இருந்து வந்து மேட்ச் பாக்குறாங்க.
ம்
இப்ப என்ன அங்க இருந்து ஆன்லைன்ல டிக்கெட் புக் பண்ணி அங்க இருந்து ஏதோ வாங்குறாங்கல்ல.
ஆன்லைன்ல தான் இப்படி பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்களா?
இல்லப்பா, ஆன்லைன்ல புக் பண்றவங்க ஒருத்தங்க, அவங்க இன்னொருத்தங்களுக்கு விற்கிறாங்க.
ம்
அவங்க விற்கும் பொழுது அதிக காசு கொடுத்து விற்கிறாங்க. சரி, இதெல்லாம் பத்தி பேசிக்கிட்டு இருக்கு.
ஏஜென்ட் மூலமா விற்கல, அது மக்களுக்கே தெரியும் அது என்ன உண்மைன்ட்டு.
ஏஜென்ட் மூலமா விற்கல. அப்படியா? மக்களுக்கு என்ன தெரியுதோ அவங்க அதை கமெண்ட்ல சொல்லட்டும். நீ உனக்கு தெரிஞ்ச நியூஸ் வேற ஏதாவது இருந்தா சொல்லு.
சரி, முக்கியமான நியூஸ் இருக்கு. இந்த bjp உள்ள வந்துரும் உள்ள வந்துரும் பூச்சாண்டி காட்டிட்டே இருக்கீங்களே, உங்களுக்கு வந்து உயர் நீதிமன்றம் ஒரு கேள்வி கேட்டிருக்கு.
என்ன நியூஸ்? ஆமாமா, என்ன கேள்வி?
நீங்க இந்த டாஸ்மாக் வழக்கு தொடர்பாக உச்ச நீதிமன்றத்துக்கு போக போறீங்கன்னு சொல்லியிருந்தா நாங்க பட்டியலிட்டு இருக்கவே மாட்டோம்.
ஆ ஆ
இது வந்து யாரை காப்பாற்றுவதற்காக, இது மக்களுக்காகவா இல்லை ஒரு சில டாஸ்மாக் அதிகாரிகளை காப்பாற்றுவதற்காகவா என்று ஒரு காட்டமான விமர்சனம் உங்களை பார்த்து வச்சிருக்காங்க.
இப்ப நீதிமன்றங்கள் அவங்களுடைய கருத்தை சொல்றாங்க, அவங்க வந்து விமர்சனம் வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். அதை வந்து கடந்து போயிடணும். நம்ம நீதிமன்ற தீர்ப்பின் மேல நம்ம ஏதாவது கருத்து சொன்னோம்னா நம்ம மேல கேஸ் விழுந்துருமா? இதெல்லாம் நான் கேள்விப்பட்டேன் நான். அதனாலதான் நான் அமைதியா இருக்கேன், கேட்டுக்கிறேன், அமைதியா இருந்துட்டு முடிச்சிட வேண்டியதான்.
அதனால இதை அப்படியே கேட்டுக்கிறேன். ஏன்பா வந்து விசாரிக்கவே கூடாதுன்னு குதிக்கிறீங்க?
இல்லப்பா, விசாரணை வந்து நியாயமா நடக்கணும். நியாயமான முறையில் நடந்துச்சுன்னா நாங்க வந்து அதை எதிர்கொள்ளுவோம். ஆனா வந்து ஒரு சில இடங்கள்ல ஜோடிக்கப்பட்ட வழக்குகள் இருக்கு. அதனாலதான் நாங்க வந்து எல்லா இடங்கள்லயும் தான் ம் விசாரிக்க கூடாது அப்படின்னு நினைச்சிருக்கோம்.
எங்க எங்க ஓகே, அதனால வந்து விசாரிக்க கூடாது இப்போதைக்கு. பாப்போம் இந்த வழக்குல என்ன தீர்ப்பு வருது. உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்கீங்க, பாப்போம் அங்க ஏதாவது நம்பிக்கையோட இருக்கியா?
ஆமா, நம்பிக்கை எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. எங்களுக்கு மட்டும் கிடையாது, எங்க ஆட்சிக்கே இருக்கு. ஒரு முக்கியமான செய்தி ஒண்ண நோக்கி சொல்லணும்.
அததான் ரொம்ப நேரமா தேடிக்கிட்டே இருக்க போல.
ஆமா, என்னன்னா இவர் இருக்கார்ல பவன் கல்யாண், அவர் மகன் வந்து தீ விபத்துல காயமடைஞ்சிருச்சானவன்.
உம் அப்பா நீ வந்து வந்து பவன் கல்யாண் சொல்ற, அது வந்து பவன் கல்யாண் சொல்ல சொல்லி கமெண்ட்ஸ் நிறைய பேர் போடுறாங்கப்பா.
ஆ. எப்பா தமிழ்ல பா பா ரெண்டுமே ஒண்ணுதான். எனக்கு தெரிஞ்ச தமிழ்ல அவ்வளவுதான். நமக்கு இந்த சமஸ்கிருதம் எல்லாம் தெரியாதுப்பா.
இல்லப்பா, அது என்ன தெரியுமா, மேரே சாத் பவன் ஹே அப்படிம்பாரு.
ஆ. ஆ. ஆ.
யாரு? modi அவர்கள்.
ஆ.
எப்ப தெரியுமா, இந்த என்டிஏ பார்லிமெண்டரி பார்ட்டி மீட்டிங் ஒண்ணு நடந்துச்சு, யார் பிரதமர் அப்படிங்கிற தேர்ந்தெடுக்கிறதுக்காக.
ம். ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
அப்ப என்ன தெரியுமா சொல்லுவாரு, சாதாரண பவன் காத்து கிடையாது, இது சூறாவளி அப்படின்னு சொல்லுவாரு.
ஆ. ஆ.
ஞாபகம் இருக்கா?
இது என்ன சுறா படத்துல வர டயலாக் தானே, இந்த காடுன்னா அவன் சிங்கம், காத்துனா சூறாவளி அப்படிம்பாங்க. அந்த டயலாக் தானே சொல்லியிருக்காரு.
ஓ, சுறா படத்தை பார்த்து modi சொல்லியிருக்காரா?
ஆமா, ஆமா.
சரி, அதை விடு. இப்ப என்ன ஆச்சு அவரோட பையனுக்கு?
ம். யாரு அவன் பையனுக்கு ஏதோ தீ விபத்துல காயமடைஞ்சிருக்காரு போல, சிங்கப்பூர்ல மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. இவர் என்னன்னா, இவரை கூப்பிட்டு இருக்காங்க உடனே கிளம்பி வாங்க அப்படின்னு. ஆனா அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இல்ல இல்ல நான் வந்து ஆதி திராவிடர்கள் பழங்குடியினர்களுக்காக நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழால கலந்துக்கிறேன், அதை முடிச்சுட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு போயிருக்காராம்.
உம்
ஸோ உங்க கூட்டணி கட்சியா இருந்தாலும் நாங்க பாராட்டி செய்தி சொல்றோம்ல, அதை பெருந்தன்மையா எடுத்துக்கோ.
ஏன் கூட்டணி கட்சி பாராட்டுறல, அதே மாதிரி உங்க கூட்டணி கட்சி நான் பாராட்டணுமா?
ஆ. யாரு?
நம்மளுடைய கேரளால கம்யூனிஸ்ட் அரசாங்கம் வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவை திருத்த சட்ட மசோதாவோட சேர்த்து பில்லா மா இப்ப ஆக்டா மாறி இருக்குல்ல, அதை நிறைவேற்றிட்டாங்க அவங்களுடைய ஸ்டேட்ல.
ஆமா. ஆ. ஆ. ஆமா. எப்ப என்னமா எதிர்த்தாங்கப்பா, இப்ப என்ன திடீர்னு அவங்களே முத முறையா நிறைவேற்ற பண்ணியிருக்காங்க.
அதான்ப்பா, அது இந்த இடபிள்யூஎஸ் முத முதல்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணது யாரு?
ஆ. அவங்க தானா?
அவங்கதான்.
ஆ.
இப்படி நீங்க எதெல்லாம் எதிர்க்கிறீங்களோ உங்களோட சேர்ந்து அவங்க லைட்டா எதிர்ப்புறாங்க, அப்படியே வருவாங்க, ஆனா அமல்படுத்திடுவாங்க.
ஆ. ஆ. ம். ஏன்னா கேரளால கிட்டத்தட்ட இஸ்லாமியர்களுக்கு ஈக்குவலா கிறிஸ்தவர்களும் இருக்காங்க. ஸோ நம்ம இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா செயல்பட்ட மாதிரி ஒரு இதை காமிச்சுக்கணும், இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா செயல்பட்ட மாதிரி ஒரு பக்கம் காமிச்சுக்கணும். அதே நேரத்துல கிறிஸ்தவர்கள் வாக்கையும் விட்டுறக்கூடாதுல, அதனால கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவா செயல்படுற மாதிரி ஒரு பக்கம் காமிச்சுக்கணும்.
உம்
இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்க முதல்ல எதிர்த்தாங்கல்ல இந்த சட்டத்தை, அப்ப நூற்றுக்கணக்கான கிறிஸ்தவர்கள் சாறை சாறையா பாஜக கட்சியில சேர்ந்திருக்காங்க.
அது எங்க தெரியுமா, முனம்பம் கிராமத்துல அறுநூறு கிறிஸ்தவ குடும்ப குடும்பம் வாழ்ந்த அந்த நிலம் இருக்கு இல்லையா, அந்த நிலத்தையே வந்து வக்பு வாரியம் கிளைம் பண்ணுச்சு.
முனம்பம் முனம்பம் கிராமத்துல. ம். ம்.
நீங்க இந்த பாஸ் பண்ணீங்களா, பில் பாஸ் பண்ணீங்களா, அப்படியே சார சாரே வந்து பாஜக நினைச்சிட்டாங்க.
ஆமா.
இது வந்து மிகப்பெரிய பின்னடைவா போயிருச்சு கம்யூனிஸ்ட் அரசாங்கத்துக்கு.
ம். இததான் நானும் சொன்னேன், நீ திரும்ப இன்னொரு தடவை சொல்ற.
ஆமாப்பா, நீ சொல்றதை வழிமொழிகிறேன் அப்படி வச்சுக்கிறியா?
ஆ. ஆ. ஆ.
சரி, உங்களுடைய கூட்டணி கட்சி வந்து அமல்படுத்திட்டாங்க, நீங்க எப்ப தமிழ்நாட்டை அமல்படுத்த போறீங்க?
ம். நாங்க தான் அதற்கு எதிராக வழக்கு தொடுத்திருக்கோம்ல, அந்த வழக்கு வந்து எப்படி போகுதுன்னு பார்ப்போம். அதன் தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் எதுனாலும் முடிவு எடுத்துக்கிடும்.
சரி, ரொம்ப அரசியல் பேசிட்டோம்.
ம்.
ஒரு சின்ன செய்தி.
என்ன செய்தி?
அதாவது கேரளாவுல, அகைன் அதே கேரளாவில தான் ஒருத்தர் வந்து ஹெல்மெட் போடாம போயிருக்காருப்பா.
ம். ம். ம்.
அவர் வந்து ஒரு சங்கீத வித்வான், பாட்டு பாடுறவரு.
சரி. ம்.
அவர் வந்து மறிச்சு காவல்துறை அதிகாரி கேள்வி கேட்டுட்டு இருக்காரு.
ம்.
அவர் கூட மிருதங்கம் வச்சிருக்காரு அந்த வண்டியில வந்தவர், அந்த சங்கீத வித்வான்.
ம். ம்.
அந்த காவல்துறை அதிகாரி இருக்காருல்ல, அவர் ஒரு மிருதங்க வித்வானா இருந்திருக்காரு.
ம். ம்.
உடனே இவர் வண்டியில வந்தவர் பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாரு.
ம். என்ன பாட்டு? மச்சானோட ஸ்டைல பாரு, கொண்டாட்டம் நூறு ஆட்டம் போடு, அந்த ஸ்டை ஆ.
அது அது இல்லையா, அந்த அந்த வீடியோவை பாரு, நீயே பாரு.
இல்லப்பா, இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அதாவது இந்த டிவியில விளம்பரத்துல போட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஆமா,
சல்மான் கான் வேற இப்படி இந்த இப்படி இப்படி ஆடிக்கிட்டு இருக்காரா, நல்லா இருக்குப்பா அந்த பாட்டு.
அது அது ஆஃப் the record அப்படின்னு சொல்லிக்கிறேன்.
ஆ.
நேற்று முதல் எங்க ஆபீஸ்ல நைட்டு எப்போ எப்போல இருந்து நைட்டு ஒன்பது மணிக்கு இருக்குமா, அப்போல இருந்து நாங்க இந்த பாட்டை தான் பாடிக்கிட்டு இருக்கோம்.
ஆ. ஆமா ஆமா.
இந்த ஐபிஎல் நடுவுல வந்து இந்த பாட்டை வந்து போட்டு விட்டாங்க.
ம்.
சல்மான் கானோட ஸ்டைலுக்கு நாங்க அடிக்ட் ஆயிட்டோம்.
தம்பி துவாரகை, என்னப்பா ஆளுநருக்கு எதிராக இப்படி ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கொடுத்துருச்சு.
சொல்லுங்கண்ணே. ஆ.
சரியான செட்பேக்காமே தமிழக ஆளுநருக்கு. அவரை மாத்த போறாங்கலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவருடைய வேந்தர் பதவியும் போயிருச்சு. தமிழக முதல்வரை வேந்தர் அப்படின்னு போட்டு ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. தமிழக முதல்வர் தான் தமிழ்நாட்டுக்கு வேந்தர் அப்படிங்கிற மாதிரி.
எதையாச்சும் உருட்டிக்கிட்டே இரு.
என்ன
ஆ, வேந்தர்லாம் அதெல்லாம் மாத்த மாட்டாங்க. வேந்தர் கேஸ், வேந்தர் கேஸ் தனி, சரியா?
மாத்திட்டாங்க, ஆல்ரெடி மாத்தியாச்சு. ஆ ஆ
இந்த கேஸ் தனி. அதாவது பத்து மசோதா நிறைவேற்றல, அதுக்கான ம-, கேஸ் மட்டும்தான் இது.
ஆமா சரி.
வேந்தர் நியம நியமனம் தொடர்பான உள்ள கேஸ் அது தனியா விசாரிப்பாங்கன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றமே சொல்லிட்டாங்க.
அப்ப இப்ப வேந்தர்னு போட்டுக்கிட்டு இருக்காங்களே, அது என்ன பொய் செய்தியா?
அது எல்லாம் உங்க, உங்க கட்சி சேனலா இருக்கும்.
ம் சரி விடு, என்ன பண்றது, நானும் சந்தோஷமா இருந்தேன்.
ஆ, உனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்ப போலயே.
ம் ஆமாப்பா, என்னென்ன ஆளுநர் என்ன ஆட்டம் போட்டாரு, ஆனா அவருக்கு செக் வைக்கிற மாதிரி ஒரு தீர்ப்பு வந்திருக்குல்ல, அதை நினைச்சு பெருமைப்பட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஆ. ஆ.
ஆனா நீ என்னடா இப்படி கசப்பான செய்தியை சொல்லிவிட்ட.
அது வேந்தர் கேஸ் வந்து தனியா தான் விசாரிப்பாங்களாம்.
ம்
ஏன்னா இப்ப இந்த கேஸுக்கு மட்டும் ஆளுநர் பதவி விலகணும் பதவி விலகணும் உங்க கூட்டணி கட்சியா இருக்கட்டும் நீங்களா இருக்கட்டும் எல்லாரும் சொல்றீங்களே, இதே மாதிரி தானே உச்ச நீதிமன்றம் செந்தில் பாலாஜி கேஸ்லயும் கேட்டாங்க.
ம் ஆமா.
அப்ப எங்க போனீங்க?
எப்பா அது வந்து வேற, இது வந்து வேறப்பா.
ஏன்?
இப்ப வந்து ஆளுநர் பதவி விலகணும், இல்லைன்னா அவர் பதவியில இருந்து மாத்தணும். அதுதான் எங்களுடைய ஒரே கோரிக்கையா இருக்கு. அதாவது நாங்க சொன்னா மட்டும் பரவாயில்ல, உங்க கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய பாமகவை சேர்ந்த நிறுவனர் யாரு, ராமதாஸ் அவர்கள் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு?
ம். ராமதாஸ் அவர்கள்.
ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் தேவையில்லை அப்படின்னு அவருமே எக்ஸ்ட்ரா பதிவு பண்ணியிருக்காருப்பா.
ஆனா எங்க கூட்டணி கட்சியில இருந்தாலும் ஜனநாயகபூர்வமா இருப்போம், எல்லாரும் பேசுறதுக்கு அனுமதிப்போம். உங்களை மாதிரியா உங்க கட்சியை சுத்தியே முட்டு கொடுத்துக்கிட்டு உங்க கூட்டணி கட்சிலாம்
ம் இல்ல இல்ல, நாங்க இப்ப திரும்ப அவர் சொன்னதை, அது உங்க கூட்டணி கட்சியா இருந்தாலும் நாங்க அந்த கருத்தை வழிமொழிகிறோம்.
ம். ம்.
நாட்டுக்கு governor தேவையே இல்லப்பா.
இன்னைக்கு தேவையில்லைன்றீங்களே, இதுவே போன ஆட்சி நடக்கும் போது எங்க சட்டையை கிழிச்சிட்டு போய் நின்றீங்க?
ம்
அதே governor தானே.
எப்பா அப்ப வந்து இருந்த ஒரே ஆப்ஷன் அதுதானே, அப்ப அதானே பயன்படுத்த முடியும், வேற வழி இல்ல.
ஆ, வேற வழி இல்ல. ம்.
இப்பயும் வேற வழி இல்ல, வேற நிறைய பிரச்சனைகள் வருது.
ம்.
இன்னைக்கு கூட பார்த்தோன்னா பெட்ரோல் விலையெல்லாம் உயர்த்தி போட்டாங்க.
ம்.
அது எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்கு. எப்பா எங்களுக்கும் வேற வழி இல்லப்பா, என்ன பண்ண?
ம்.
இப்ப கூட பாரு, நீங்க வந்து உங்க மத்திய அரசு என்ன பண்ணிருக்கு, கேஸ் விலையெல்லாம் ஏத்திருச்சு, அதே மாதிரி கலால் வரியும் அதிகரிச்சிருக்குன்னு சொல்றாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி தொடர்ந்து எங்களை மாதிரி அடித்தட்டு மக்களுடைய வயித்துல அடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நாங்க என்ன பண்றது?
ஏன்னா கேஸ் விலை ஏத்துனது இருக்கட்டும், ஆட்சிக்கு வரும்போது நாங்க மானியம் கொடுப்போம்னு சொன்னீங்களே, என்னாச்சு?
ஆஹ் இப்ப மானியம்
ஆ.
சொல்லு, ஏதாச்சும் ஒரு முட்டு கொடுக்குற வச்சிருப்பிய.
இல்லப்பா, மத்திய அரசு அதுக்கான நிதியை கொடுக்கலப்பா, அதனாலதான் நாங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஏன்னா நீ எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசு நிதி கொடுக்கல, மத்திய அரசு நிதி கொடுக்கலன்னு சொல்லாத.
ம்
நேத்து தானே சொன்னேன், ஆஹ் பேரிடர் நிதியை கூட ஐநூத்தி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்கன்னு.
நீ சொல்லுவ, நீ சொல்றதெல்லாம் என்னால நம்ப முடியுமா?
ம் முரசொலியில வந்தாதான் நம்புவேன்.
சரி, நீ இதெல்லாம் விடு, முரசொல்ல வந்தாதான் நம்புவேன்.
ம்
தம்பி, இன்னொரு முக்கியமான விஷயம்ப்பா, அதாவது இன்னைக்கு சட்டமன்றத்துல நடந்திருக்கு.
ஆ ம்
இந்த அதிமுக காரங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு நப்பாசையில, அதாவது எங்களை எதிர்க்கிறாங்களாமா அப்படின்ட்டு கருப்பு சட்டையை போட்டு வந்திருக்காங்க சட்டமன்றத்துல.
ம் ம்
அதுக்கு எங்க முதல்வர் அவர்கள் ஒரு சரியான பதிலடி கொடுத்திருக்காரு.
என்ன சொன்னாரு?
நல்ல வேளை நீங்க கருப்பு சட்டை போட்டு வந்தீங்க, காவி சட்டை போடாம விட்டீங்களே, அதுவே பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. இதை பார்த்து அவங்க வந்து தெரிச்சு ஓடிட்டாங்கப்பா. செம காமெடியா இருந்துச்சு அந்த வீடியோ பார்க்கும்போது.
ஆனா அதே அதுக்குதான் பதிலா வந்து எடப்பாடி அவர்கள் வந்து வெளியில வந்தே சொல்லிட்டாரு, நாங்க கருப்பு சட்டை போட்டு வந்ததுக்கே சொல்றீங்களே, நீங்க வந்து பிரதமர் modi அவர்களை சந்திக்கும் போது கருப்பு கொடை கூட பிடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு வெள்ளை கொடை பிடிச்சிட்டு போனீங்களே அப்படின்னு ஒரு கேள்வியும் கேட்டிருந்தாரு.
ம் ம் எப்பா, இப்ப வந்து வெள்ளை கூட பிடிக்கிறோம், ஆனா நாங்க எதிர்கட்சியா இருக்கும்போது கருப்பு பலூன் பறக்க விட்டோம்ல.
ம் ம்
இப்ப ஆளுங்கட்சி ஆனதுக்கு அப்புறம் நம்ம நிலைப்பாடை மாத்திக்கிறது தப்பு கிடையாது. ஏன்னா இப்ப எதிர்கட்சியா இருக்கும்போது எதிர்க்கணும், இப்ப ஆளுங்கட்சியா இருக்கும் பொழுது அவங்கள வரவேற்கணும்.
ஆ
நாங்க கூட சொன்னோம் பாத்தியா, அவர் வந்து எங்களை அமைச்சர்களுக்கு மரியாதை கொடுக்கல அப்படின்ட்டு.
ம் ம் ம்
அதெல்லாம் அவர் நினைச்சு பார்க்கணும். நாங்க வந்து எப்பவுமே மரியாதை கொடுத்து மரியாதை வாங்குறவங்க, அதனாலதான் அவருக்கு அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னொரு முக்கியமான விஷயம், அதை நீ மறந்துருப்ப, உனக்கு நானே எடுத்து கொடுக்குறேன்.
ம்
அதாவது முதல்வர் கலந்து கொள்ளும் ஒரு நிகழ்ச்சியில கருப்பு துப்பட்டா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் புடுங்கணும் பாத்தியா?
ஆமா ஆமா கருப்பு தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றீங்க.
ம்
இப்ப ரீசெண்டா ஒரு இருபது நாள் முப்பது நாளைக்கு முன்னாடி கூட முதல்வர் அவர்கள் கலந்து கொள்ற நிகழ்ச்சியில பொண்ணுங்க எல்லாருமே வந்து கருப்பு துப்பட்டா கூட அணியக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை கூட புடுங்கி வச்சுட்டீங்களாமே.
ம் ஆமா, அதெல்லாம் நான் ஒவ்வொரு நிகழ்ச்சியில ஒவ்வொன்று நடக்கும்பா. அது வந்து ஏதாவது ஒரு முக்கியமான அது தகவல் இருந்திருக்கும், அதெல்லாம் உனக்கு தெரியாது.
ம்
நீ சும்மா அந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு தேவையில்லாம அந்த மத்திய அரசுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோயேன், இப்படியே போக வேண்டியதுதான். சரி, நேத்து என்ன ஐபிஎல் மேட்ச் எல்லாம் பாத்தியா?
ம் ஆஹ் அதெல்லாம் பார்த்தனே,
உனக்கு இந்த பாட்டு பிடிக்குமா? மச்சானோட ஸ்டைல பாரு, அந்த பாட்டு பிடிக்குமா?
அதெல்லாம் பிடிக்கும்.
ஆஹ் ஆஹ் எப்பா, என்னதான் இருந்தாலும் வெற்றியின் விளிம்பில் போய்கிட்டு தவற விட்டுட்டோம்.
நேத்து என்ன உங்க டீம் பயங்கரமா ஆடினீங்க போலயே. ம்
இருந்தாலும் ஆர்சிபிக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிடுவோம். ஏன்னா ஒரு கம்ப்ளீட் டீமா இருக்காங்க அந்த வட்டம்.
ஆமா, இந்த தடவை ஆர்சிபி தான் கப்புன்னு நினைக்கிறேன்.
ம்
ம்
இல்லப்பா, கப்பு அவங்க எடுத்த சந்தோஷம்தான்.
ம்
ஆனா என்னன்னா ஒரு லீக் மேட்ச் ஜெயிச்சுக்கிட்டு ஏதோ கோப்பையை வென்ற மாதிரி சீன் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அண்ணே லீக் மேட்சாவே இருந்தாலும் ஹிஸ்டரி ஹிஸ்டரி தானே.
ம் என்ன?
பத்து வருஷத்துக்கு அப்புறம் வான்கடேயில ஜெயிக்கிறாங்க, பதினேழு வருஷத்துக்கு அப்புறம் சென்னையில ஜெயிக்கிறாங்க.
ஆஹ் ம் இல்ல, இந்த பத்து வருஷமா ஜெயிக்காம இருந்தாங்கல்ல, அப்ப என்ன பண்ணாங்களாம்?
அப்ப கொண்டாட தானே செய்வாங்க.
அப்ப இந்த மாதிரி பத்து வருஷம் தொடர்ந்து ஜெயிச்ச மும்பை அமைதியா தானே இருக்காங்க.
அண்ணே விளையாட்டு விளையாட்டுனா யாராச்சும் ஒருத்தவங்க வெற்றி அடைவாங்க, இன்னொருத்தவங்க தோல்வி அடைவாங்க, அதானே வழக்கம்.
ஜெயிக்கிறவனுக்கு சரி, இன்னைக்கு வந்து ஒரு மேட்ச் இருக்கு.
ம்
என்ன இன்னைக்கு எல்எஸ்ஜியா?
ஆமா, கே கே அப்புறம் இன்னொரு முக்கியமான மேட்ச் இருக்கு, சிஎஸ்கேக்கும் பஞ்சாப் கிங்ஸுக்கும் முக்கியமான மேட்ச்.
எல்எஸ்ஜிக்கும் கேகேஆருக்கும் இருக்குன்னு. ம்
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமா நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேல நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய Pesu Tamizha Pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். Pesu Tamizha Pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து Pesu Tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் Pesu Tamizha Pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
நிறைய பேர் வந்து சாருடைய மறைவுக்கு காரணம் என்ன அப்படின்றத ரொம்ப வருத்தத்தோட வந்து எங்ககிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க சார். நீங்க அதை சொன்னீங்கன்னா கொஞ்சம் மக்களுக்கு ஆறுதலாக இருக்கும் சார்.
அவருடைய இடைவிடாத உழைப்பு, மக்களுக்காக சேவை செய்யணும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தில் வந்து அவர் இரவு பகல் பாராமல்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.